மத்திய பட்ஜெட் கோவிந்தா கோவிந்தா பாடல் பாடி காதில் பூக்களை சுற்றி கொண்டு கோவையில் ஆர்ப்பாட்டம். மத்திய பட்ஜெட் நேற்று அறிவிக்கப்பட்ட போது பிற மாநிலங்களுக்கு அறிவிக்கப்பட்ட பல்வேறு சிறப்பு திட்டங்கள் மற்றும் நிதிகள் தமிழ்நாட்டிற்கு அறிவிக்கப்படவில்லை. குறிப்பாக பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் அறிவிக்கப்பட்ட வெள்ள நிவாரண நிதிகளைப் போல் தமிழ்நாடு வெள்ள நிவாரணத்திற்கு எதுவும் அறிவிக்கப்படவில்லை. இதற்கு பல்வேறு கட்சியினரும் பொதுமக்களும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பலரும் கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள பி எஸ் என் எல் அலுவலகம் முன்பு அனைத்து கட்சி மற்றும் அமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தந்தை பெரியார் திராவிட கழகம் உட்பட பல்வேறு கட்சிகள் மற்றும் அமைப்புகளை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டு மத்திய பட்ஜெட் மூலம் ஒன்றிய அரசும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் தமிழ்நாட்டு மக்கள் காதில் பூ சுற்றி விட்டதாக கூறி காதில் பூக்களை சுற்றி கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோவிந்தா கோவிந்தா பாடல்களை பாடி தமிழ்நாட்டிற்கு சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்படாததை சுட்டிக்காட்டினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன், தமிழ்நாட்டிற்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களுக்கு நிதி வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு சார்பில் பல முறை தெரிவித்தும் எவ்வித அறிவிப்பையும் சிறப்பு திட்டங்களையும் நிதிகளையும் ஒதுக்காமல் தமிழ்நாட்டை மத்திய அரசு புறக்கணித்துள்ளதாக விமர்சித்தார்.
பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. நிறைவேற்றப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கான தமிழக முதல்வர் கேட்டிருந்த எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் பேரிடரிலே கடுமையாக பாதிக்கப்பட்ட போது நேரில் பார்த்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பல வாக்குறுதிகள் அளித்தார். ஆனால் நிதிநிலை அறிக்கையில் நிவாரண நிதி எதுவுமே அறிவிக்கப்படவில்லை. அதேபோல கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் வரும் என்று அறிவிக்கப்பட்டது முதலிலே. ஆனால் அதற்கான நிதியோ திட்டங்களோ காலமோ எதையுமே நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்படவில்லை. அதுபோல ரயில்வே திட்டங்கள் எதுவுமே பல்வேறு கோரிக்கைகள் தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ரயில்வே துறையில் ரயில்வே சம்பந்தமாக எந்த விதமான திட்டமோ எதுவும் அறிவிக்கப்படவில்லை. இப்படி தமிழ்நாட்டு மக்களை முழுமையாக அந்த நிதிநிலை அறிக்கையில் ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் பல லட்சம் கோடியை ஒதுக்கிய மோடி அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த விதத்திலும் எந்த நிதியையும் ஒதுக்கவில்லை. தமிழ்நாட்டை மட்டுமல்ல, தொடர்ந்து ஒவ்வொரு நிதி அறிக்கையிலும் நிதியமைச்சர் கடந்த நிதி அறிக்கைகள் எல்லாம் திருக்குறளை மேற்கோள் காட்டினார்கள், தமிழிலே பேசினார். ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கையில் திருக்குறளையும் புறக்கணித்து திருவள்ளுவரையும் புறக்கணித்து இன்றைக்கு அந்த நிதிநிலை அறிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இப்படி தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் முழுமையாக.